அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுவும் குறிப்பாக இஸ்ரேல், ஈரான், இப்போ அமெரிக்காவும் இணைந்து விட்டது. அமெரிக்கா ஈரானுடைய மிக முக்கியமான 3 அணு நிலைகள் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறது. அதை பற்றின ஒரு முழுமையான தொகுப்பு நம்ம லைவ்ல Ravikumar Somu சேனலில் டீட்டெயிலாக நம்ம போட்டிருந்தோம். ஸோ ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் அதை பற்றி பேசியிருந்தேன் நான். ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், என்ன மாதிரிலாம் மேபி சான்சஸ் இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு சில அளவுக்கு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம் நம்ம. ஸோ இன்று நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. இதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு பதிவாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்று காலையில் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டார் எக்ஸலத்தில். அந்த பதிவை நீங்களே பார்க்குறீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக 3 அணு நிலைகள் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்கும் அப்படின்றதுக்கப்புறம் தான் உலகம் பரபரப்பாயிருக்கு. அதாவது நம்ம எப்படி இதை அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா, இந்த தாக்குதலை முன்கூட்டியே ஈரான் வந்து தெரிவித்ததா அப்படின்னா, முன்கூட்டியே ஈரான் தரப்பை விட ட்ரம்ப் அவர்கள் கரெக்டாக உட்காந்தெல்லாம் வாட்ச் பண்ணுறாங்க. வாட்ச் பண்ண அடுத்த செகண்டே இந்த ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காங்க. அப்போ ப்ரீ பிளான்டாக அவங்க சொன்னபடி 3 நிலைகளை வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது எந்தெந்த நிலைகள் நான் சொல்ல போகிறதுக்கு முன்பு பெரிய ஒரு அடுத்த கட்ட ஒரு பதற்றம், உச்சபட்ச ஒரு பதற்ற நிலை அடைந்து விட்டது. அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த தாக்கல் நிகழ்த்து முன்ன ட்ரம்ப் அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஈரானில் நடந்த நிகழ்வை பார்த்துடலாம். அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, 1 2 3 இதுதான் அவங்க தாக்கல் நடத்தியது. ஃபஸ்ட்டு வந்து ஃபர்டோ வந்து ஃபியூவல் என்ரிச் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க. 2200 சென்ட்ரிஃபியூகல் இருக்குது அந்த இடத்துல. 60% யூரேனியத்தினுடைய என்ரிச் அந்த இடத்துல இருக்குது. ஆக்சுவலாக அவங்க எம்டி பண்ணல, அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நட்டான்ஸ் பகுதியில் 14,000 சென்ட்ரிஃபியூகல் லொக்கேட்டட் இருக்குது அண்டர் கிரவுண்டில். கேப்பபிள் வந்து 60% யுரேனியம் வந்து அந்த இடத்துல என்ரிச் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ஃபகான் வந்து யுரேனியம்னுடைய மெட்டல் கேக் மாதிரி இருக்கும், அதாவது எல்லோ கேக் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. எக்ஸா ஃப்ளூரைடுன்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸா ஃப்ளூரைடை வந்து கன்வெர்ட் பண்ணுவதற்கான மிக முக்கியமான நிலையம். அந்த 3 நிலைகளை வந்து தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பசிரியர் பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து nuclear reactor, nuclear power plant. அதனால் அங்கே அவங்க கை வைக்க வாய்ப்பில்லை. அராக் மீது ஏற்கனவே தாக்குதல் மேலே நிகழ்த்தி வைத்திருக்காங்க. டேப்ரிஸ் மீதும் அடிக்கடி அந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. அதனால் மேக்சிமம் எந்தெந்த நிலைகள் அவங்களால் தாக்கல் நிகழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு இப்போது அவங்களுடைய அணு நிலைகள் மேக்சிமம் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது ஈரான் கிட்ட. ஈரான் தரப்புல ஒரு விதமான செய்திகள் சொல்லப்பட்டிருந்தா கூட எங்களுக்கு இழப்புகள்லாம் இல்லை, அது பெரிய சேதாரம்லாம் இல்லை, சும்மா லைட்டாக அப்படி தொடச்சி விட்டு போகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட ஈரானுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கோபத்தை கிளப்பியிருக்கிறது ஈரானுக்கு. அப்போதான் ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் மறுபடியும் எங்கள் மீது கை வச்சிங்க அப்படின்னா அது அடுத்த விளைவுகள் வந்து ரொம்ப கடுமையான பெரும் அழிவுகளை ஏற்படுத்தும். முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். பூப்பாதையா சிங்கப்பாதையா? பூப்பாதைனாலும் நாங்கள் தயாராக இருக்கோம், பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நாங்கள் பேச தயாராக இருக்கோம். இல்லை நீங்கள் சிங்கப்பாதையை சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தோன்னா அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். பட் ஆனால் பெரும் விளைவுகளை சந்திக்க நேரிடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. பேச்சுவார்த்தைக்கு வாங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்க. அதே சமயத்தில் இஸ்ரேல் தனது வேலைகளை இனி தொடரும்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையும் சொல்லிட்டார். அப்படின்னா அவர் கிளியராக இஸ்ரேல் பக்கம் நிற்கிறாரு. மேலும் இஸ்ரேலுடன் இணைவதற்கு, அதாவது கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமான செய்தி நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இஸ்ரேலுடன் இணை ஃபுல்லாக இணையிறாங்கன்றது தெரியுது. அயதுல்லா அலி ஹாமேனி அவர்கள் உடனடியாக சொல்லிட்டாரு, அவ்வளோதான், அமெரிக்காவோட நிலைகளை திருப்பி அடிங்க, முடிச்சிடுங்க கதையன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அராச்சி அவர்கள், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, இது ஐநாவுக்கே மிகப்பெரிய ஒரு அசிங்க மாதிரியான ஒரு செயல். இதுக்கப்புறமும் ஒரு சர்வதேச விதிகளை மீறி ஒரு நாட்டுக்குள்ள உள்ள நுழைந்து அணுநிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, பெரிய அளவுக்கு சம்பவம் செய்கிறாங்க அப்படின்னும் போது இன்னும் ஏன் நீங்கள் கேள்விகளை கேட்கல, கண்டனங்கள் மட்டும் போதுமானதான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தனது அப்ளிகேஷனை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. உடனடியாக கூட்டத்தை கூட்ட வேண்டும், அமெரிக்காவுக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும்ன்ற மாதிரி தனது முழு கோபத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்காங்க. அமெரிக்கானுடைய அடுத்தடுத்த செய்திகள்னா துணை பிரதமராக இருக்கட்டும், இல்லை அவங்க ஸ்பீக்கராக இருக்கட்டும், அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வரலாற்று முக்கியமான நிகழ்வை நாங்கள் இஸ்ரேலுடன் துணை நிற்கிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் எத்தனை பங்கர் பாஸ்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது முழுமையாக தெரியல. ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு இதுக்கும் 3 3 பயன்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 400 கிலோமீட்டர்லேருந்து தள்ளி தான் நாங்கள் தாக்கல் எடுத்துன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையான பதிவுகள் மேபி இன்று இரவு தான் நம்மளுக்கு இரவுக்குள்ளே தான் கிடைக்கும். கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு நான் ரொம்ப டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் நான். ஆனால் இதில் இரண்டு விதமான தொடர்ந்து அசம்ஷன் வந்துகிட்டே இருக்குது. உங்கள் நீர்மூழ்கி கப்பல் இருந்தால் தாக்கல் நிகழ்த்தின மாதிரி சொல்கிறாங்க. பட் எதையும் 30 அடி ஆழத்தில் போயிட்டு பெரிய அளவுக்கு துளைத்ததுனால இனி அதை வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். இதற்காக ஈரான் ரொம்ப கடினமாக 10 வருடத்திற்கு மேல் அந்த இடத்துல வந்து உழைத்திருக்கிறது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு மலைக்கடியில் போயிட்டு ஒரு குகையை ரெடி பண்ணி அது அவ்வளோ சீக்கிரம் ஒரு சாதாரண காரியம் இல்லை. அதாவது ஈரான் சொல்லலாம் எங்களுக்கு இழப்புகள் இல்லை, பெருசாக சும்மா ஒரு எம்டி இடத்துல தாக்கல் நிகழ்த்திட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி கூட சொல்லலாம். பட் ஆனால் அதை மறுபடியும் பயன்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிறது. அமெரிக்காவுடைய நிலைகள் அடுத்தடுத்து தொடர்ந்து எம்டி பண்ணி வச்சுட்டே இருக்காங்க. எம்டி பண்ணி வச்சா கூட அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் கிட்டத்தட்ட ஈரானுடைய பக்கத்தில் தான் இருக்குது. மேபி அவங்க போர்க்கப்பலுக்கு எய்ம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அது மாதிரி தான் வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே தெரியுது. சப்போஸ் இவங்க அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது ஏதாவது எய்ம் பண்ணி தாக்கல் நிகழ்ந்தது அப்படின்னா அமெரிக்கா வந்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, இனி ஈரான் முழுவதும் அது பேரழிவுகளை ஏற்படுத்தும், அது தெஹ்ரான் வந்து இல்லாமல் ஆக்கிடும்ன்ற மாதிரி தான் மறுபடியும் ஒரு செய்தியாளர்களோட சந்திப்பில் இதோடு முடிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து 40 வருஷமாக அமெரிக்கா டெத் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து டெத் டு அமெரிக்கான்ற வார்த்தையை பயன்படுத்திட்டே இருக்கீங்க. இது நாங்கள் முன்கூட்டியே டிசைட் பண்ணுதுன்ற மாதிரி சொன்னாங்க. இதை நம்ம முன்கூட்டியே டிசைட் பண்ணதுன்னு நம்ம எப்படி கெஸ் பண்ணலான்னா, கரெக்டாக பாருங்கள், இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் எல்லாமே அந்த என்ரிச் யுரேனியம்னுடைய மிக முக்கியமான பகுதியில் மட்டும் மேலோட்டமாக தான் தாக்கல் நடத்தினாங்க. மீதி எல்லாமே அவங்க அமெரிக்காவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா கரெக்டாக வரலை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க, நிறைய ஊடகங்கள் சொன்னாங்க. பட் நம்ம வந்து குறிப்பாக நான் வந்து எத்தனை ஊடகங்கள் உலக மீடியா அது வந்து எத்தனை மீடியா இருந்தாலும் சரி, அது என்ன யார் என்ன சொன்னாலுமே கண்டிப்பாக தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அதையும் மீறி மறுபடியும் ஈரான் வந்து தொடர்ந்து இது பண்ணாங்கன்னா ஈரானுக்குள்ளார ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான நிகழ்வுகளும் அடுத்த கட்ட முயற்சிகளும் அவங்க மேற்கொள்வதற்கான வேலையில் ஈடுபட்டு இருக்காங்கன்றதும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்லலாம் நம்ம. இப்போ அதனால் ஈரான் என்ன பண்ணுறாங்க, தனது முழு கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க முழுமையாக. இப்போ உடனே இஸ்ரேல் முழுவதும் ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டது. இப்போ நான் அந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது 10:32, மேபி உங்ககிட்ட நான் எப்போ எடிட் பண்ணி வெளியிட முடியும் தெரியல. நான் 11 மணி நான் ஒரு 12க்குள்ளே நான் வெளியிடுறேன். நான் அப்படி ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஹைஃபா மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கு, ஒரு இடத்துல கொண்டு வெடித்திருக்கிறது. இனி எங்களுடைய ருத்ர தாண்டவத்தை பார்க்க போறீங்கன்ற மாதிரி வந்து ஈரான் கடுமையாக சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி தவறுகளை இழைக்கும் பட்சத்தில் நாங்கள் கடுமையான பாதிப்புகளை எதிர்க்க நேரிடும்ன்றாங்க. இப்போ சவுதி அரேபியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க பக்கத்து நிலைகள்ல இருந்து தனது கடும் கண்டனத்தையும் எங்க பகுதிக்குள்ளார பெரிய அளவுக்கு ரேடியேஷன் எஃபெக்ட் வந்து எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐநா தொடர்ந்து தனது கவலைகளை தெரிவித்திருக்கிறது. உலக அமைதிக்கு நேரடி அச்சுறுத்தல். இதை வந்து ரொம்ப மோசமான இருக்கக்கூடிய நிலைமையில இந்த மாதிரி ஐநாவுடைய சாசனத்தையும் சர்வதேச சட்டங்களின்படி சண்டையை நிறுத்த வேண்டும், இராணுவ தாக்குதல் வந்து தீர்வாகாது, உடனடியாக தீர்வுக்கு வந்து கொண்டு வாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏற்கனவே ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு கடும் கோபத்தில் இருக்காங்க. நேற்று இரவு ஈரானுடைய போர்க்கப்பல் மீது தாக்குதல் வைத்திருக்காங்க. அதாவது ஈரான் போர்க்கப்பல் வந்து வழக்கமாக வந்து நிறுத்தி வைப்பாங்க, அவங்களுடைய நேவல் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் மேபி தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பேந்தர் அப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பேந்தர் அப்பாஸ் பகுதியில் நேற்று இரவு, அது இன்னும் முழுமையான வரைபடங்கள் கிடைக்கல, ஸோ போர்க்கப்பல்கள் தாக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த பரபரப்பில் எல்லாமே அது அந்த செய்தியை வந்து விட்டுட்டாங்க. அதனால இவங்க பதிலடி தாக்குதலுக்கு தயாராக இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பதற்றமான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய நிலைகளுக்கு பெரிய அளவுக்கான பாதுகாப்பில் கொடுக்குறாங்க. இப்போ அவங்க ஈரான் வந்து ஒரே ஒரு சான்சஸ் தான் இருக்குது. ஒன்று, அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்கல் நிகழ்த்துவாங்க. அப்படி இல்லைன்னா நிலைகள் மீது தாக்கல் நடத்துறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்க அப்படி தான் எய்ம் பண்ணுறாங்க. இல்லை நிலைகள் மீது தாக்கல் நடத்துனாங்கன்னா அவங்க மிடில் ஈஸ்டுக்குள்ளாரே ஒரு பதற்றம் வந்துடும், ஈரானுக்குள்ளே எதிர்ப்பு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, சவுதி அரேபியா, அங்கே குவைத், ஜோர்டன், ஈராக், அப்புறம் அந்த அல் உதைத் ஏர்பேஸ் கத்தாராக இருக்கட்டும், இவங்க இங்கிருந்து இந்த தாக்குதலை பயன்படுத்தலை. பட் இந்த இடத்துல எம்டி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ எல்லாமே சவுதி அரேபியாவில் கொண்டு போய் அடுக்கி வச்சுருக்காங்க.
இப்போ என்ன பிரச்சனை, சவுதி அரேபியாவுக்குள்ள தாக்கல் நடத்தினா சவுதி அரேபியா உள்ள வந்து தடுக்க வருவாங்க, அவங்க எதிர்ப்புகளை தெரிவிப்பாங்க. இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க? ஒன்லி போர்க்கப்பல் வந்து தாக்கல் நடத்துகிறாங்களா இல்லை மொத்தமாக நடத்த போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் ஈரான் தரப்பில் சொல்லிட்டாங்க, இனி அமெரிக்காவின் அழிவு காலம் ஆரம்பம், இனிதான் உங்களை வந்து பொழக்க போகிறோம், விறகு பொழக்கிற மாதிரி உங்களை பொழக்க போகிறோன்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ண, அதை நான் யூஸ் பண்ணுறேன். பட் அவங்க சொன்னதெல்லாம் அந்த மாதிரியான எச்சரிக்கைகள்லாம் தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஈரான் நோட் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க அடுத்த ப்ரிகாஷனரியாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஹமாஸ் வந்து அங்கே இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காய் நகர்த்திட்டு வராங்க. அதாவது ஃபஸ்ட்டு தலைமையே அடிக்கிறத விட கீழே இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் கை வச்சுட்டு வராங்க. ஃபஸ்ட்டு ஹெஸ்புல்லா மீது பெரிய அளவுக்கு கை வச்சாங்க. ஹெஸ்புல்லா வந்து கொஞ்சம் அப்படியே டவுன் பண்ணி வச்சுருக்காங்க. முடிந்த அளவுக்கு அவங்களுடைய கிளைகள் தலைகள் எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்தி அவங்கள வந்து நிலைக்குலைய வச்சாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு எங்கிருந்து ஆயுதம் வருது அப்படின்னா அங்கே சிரியாவில இருந்து தான் வருது. அப்போ சிரியாவை ஆசாத் ரீஜியனுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் மிகப்பெரிய ஒரு லிங்காக இருந்தது. அப்போ அடுத்தது அங்கே கை வச்சாங்க. அங்கே ஒட்டுமொத்த சிரியா ரீஜியனே தலைகீழ மாறி போயிட்டு அப்படியே ஜுலானி அரசாங்கத்துக்கிட்ட போயிருச்சு. ஜுலானி அரசாங்கத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே ஹெஸ்புல்லா, ஈரான் இது ரெண்டையும் கட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இங்கே கட் பண்ணி இங்கே ஃப்ரீ பண்ணிட்டாங்க. இப்போ சிரியா முழுவதும் இப்போ இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. போதாத குறைக்கு அமெரிக்கா சொல்கிறத வந்து தனது நிலைப்பாட்டுக்கு எடுக்கிறாங்க. அப்போ அது இரண்டையும் நம்ம கூட கொண்டு வர முடியுது. இங்கே பார்த்து கிளியர் பண்ணிட்டாங்க. ஹமாஸை ஆல்மோஸ்ட் அவங்க தனிமைப்படுத்திட்டாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு லிங்க் இல்லாமல் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அப்புறம் சுற்றி இந்த பக்கம் வந்து ஹவுதிகள் மீதும் அடிக்கடி தாக்கல் நிகழ்த்துறாங்க. பட் பெரிய அளவுக்கு ஹவுதிகளால் ஆக்ஷன் எடுக்க முடியாது. அடிக்கடி அவங்க என்ன இதை மட்டும் தான் அனுப்ப முடியும், ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மட்டும் தான் அனுப்ப முடியும். அதுவும் அதுக்கான ரியாக்ஷன் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அது கொஞ்சம் இப்போதைக்கு அவங்களால எஃபெக்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி வைத்திருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லா, இஸ்ரேல், அதுக்கப்புறம் நேராக ஈரான் கிட்ட வராங்க. ஈரான் வந்து இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லயன் சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ஸோ இப்போ முழுமையாக அவங்க காமேனியினுடைய இந்த அரசாங்கம் முழுமையாக வீழ்த்தப்பட வேண்டும் என்று அவங்க டார்கெட்டடாக இருக்காங்க. அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அதைக்கான பாதைகள் வந்து தொடர்ந்து தென்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து அவங்க காமேனி அவர்கள் எங்கே இருந்தாலும், அயதுல்லா அலி காமேனி அவர்கள் எங்கே இருந்தாலும் அவரை வந்து முடிப்பதற்கான திட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் நெருங்கிட்டோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மேபி இந்த வாரத்துக்குள்ள இல்லை 2 வாரத்துக்குள்ளார அவங்க டார்கெட் வந்து இலக்குகள் வைக்கிறாங்கன்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அதனால தான் அவர் முன்கூட்டியே நான் எந்த நேரத்துலையும் கொல்லப்படலாம், அடுத்த கட்ட தலைவர்கள் யார், இந்த சாம்ராஜ்யம் அப்படின்ற மீன்ஸ் இதை வந்து வீழ்ந்து விடக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. வீழ்ந்து விடக்கூடாதுன்னா நம்ம இதில் நம்ம இரண்டு ஆங்கிளில் நம்ம பார்த்துடலாம். நம்ம இப்போ அங்கே ஆசாத் ரீஜியன் வந்து தலைமை பொறுப்பில் இருந்தால் கூட அதுக்கு கீழே அரசாங்கம், அவர் கீழே அரசாங்கம் இருந்தது பத்தியா, அரசாங்கம் எல்லாம் அவர் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ ஜுலானி அரசாங்கம் மாறின உடனே அரசாங்கம் எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள். அதே மாதிரி தான் இங்கேயும் எப்படி எய்ம் பண்ணுவாங்கன்னா, அவர் அயதுல்லா அலி காமேனி அதுக்கப்புறம் அந்த தலைமை ஐஆர்ஜிசியோட கட்டுப்பாட்டை மட்டும் எடுத்துட்டு மீதி அப்பாஸ் அராச்சி அவர்கள், பெசஸ்கியன் அவர்கள் அவங்களெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு அவர் ரேசா பெலாவி அவர்களை கொண்டு வந்து அவங்க கீழே இவங்க கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணுறாங்க இது. அதனால தான் இனிமேல் அராச்சி அவர்கள் மீதோ பெசஸ்கியன் அவர்கள் மீதோ அரசியல் தலைவர்கள் மீது இவங்க கை வைக்காதற்கான காரணம் என்ன, தாக்குதல் நிகழ்த்தாதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அரசியல் வேறு, அங்கே மேலே இருக்கக்கூடிய தலைமை என்பது வேறு. இப்போ அயதுல்லா அலி காமேனி அவர்கள் ஹெஸ்புல்லா தான், ஹெஸ்புல்லானே வருது பாருங்க, ஐஆர்ஜிசி தான் ஹெஸ்புல்லாவுக்கு உதவி செய்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் மிக முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. அதனால இதை மட்டும் எலிமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆட்சி மாற்றத்தையும் கொண்டு வர முடியுமான்னு நினைக்கிறாங்க. யாரு? இப்போ இஸ்ரேலுடன் வந்து அமெரிக்காவும் இணைந்து விட்டது. சப்போஸ் இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இதை மேபி ஹோல்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு செல்லுமா அப்படின்னா இனி பேச்சுவார்த்தை செல்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அடித்ததுக்கப்புறம் நீங்கள் பேச்சுவார்த்தை வாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. ஈரான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு இழப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட இதுவே அவங்களோட எல்லையை தாண்டி அவங்க சொன்ன மாதிரி சொன்ன பகுதியை தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க. அதனால ஈரான் தனது கோபத்தை வெளிப்படுத்தும். தொடர்ந்து அமெரிக்காவை சீண்டினால் அடுத்தடுத்த விளைவுகள் ஏற்படும். தொடர்ந்து நான் பத்திரிகைகள் எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சது. இதனால மூன்றாம் உலக யுத்தம் வருமா அப்படின்னா 100% 1000% மூன்றாம் உலக யுத்தம்லாம் வராது. எப்படிங்க வரும்? ஒரே ஒரு துருக்கி வந்து ஈரானுக்கு ஆதரவாக சோல்ஜர்ஸ்லாம் அனுப்பி ஆயுதங்களை அனுப்பி அமெரிக்காவுக்கு எதிராக அழிக்க ஆரம்பிச்சிருவாங்களா? இதுக்கான பதில் உங்ககிட்ட கிடைச்சதுன்னா நான் சொல்லிடுறேன். இரண்டாவது, சிரியா ஓடி வந்து ஈரானுக்கு ஆதரவாக போரிட வந்துருவாங்களா? மூன்றாவது, இவங்க சவுதி அரேபியா வந்துருவாங்களா? நீங்க ஏதாவது ஒரு அரபு நாடுகள் சொல்லுங்க. சீனா கூட நேரடியாலாம் உதவி இல்லை, மறைமுகமாகவும் அதுவும் தெரியாதனமாக தான் ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, நேரடியாக கொடுக்க கிடையாது. எந்த ஒரு நாடுகளும் நேரடியாக இராணுவ உதவிகளையும் போர் விமானங்களையும் ஆயுதங்களையும் நேரடியாக கொடுத்து அடுத்தடுத்த உதவிகள் வரும் பட்சத்தில் தான் அங்கே பெரிய அளவுக்கான விளைவுகளும் மூன்றாம் உலக யுத்தத்திற்கான தொடக்கமாக இருக்கும். ஆனால் இங்கே அது மாதிரி ஒரே ஒரு நாடு இப்போது நிலைமைக்கு யார் நாடு கூட இல்லை. அங்கே எமினி ஹவுதிகள் தான் நாங்கள் முறையாக இந்த யுத்தத்தில் நாங்கள் நுழையிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற எந்த நாடுகளுமே வந்து தனது கடும் கண்டனத்தையும் தனது எதிர்ப்பையும் அமெரிக்காவையும் திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய இங்க ஈரானுக்கான நேரடி களங்கள்ல வந்து யாருமே இறங்கலன்றது ஒரு கூடுதல் தகவல். அப்படி சொன்னாங்கன்னா அமெரிக்கா எந்த நிலைகளுமே முத அடி எது தெரியுமா? அந்த அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகளை தூக்க சொல்லுங்க, அதுதான் மூன்றாம் உலகத்துக்கான தொடக்கமானா நிச்சயம் இருக்காது. ஏன்னா துருக்கி நேட்டோ நாடுகளில் இருக்கிற வரைக்கும் இந்த நிகழ்வெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாத்தியக்கூறுகள் இல்லை. வசனங்கள் சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம், இது மற்றவரோட நிலைப்பாடுங்க, யார் எப்படி சொன்னாலுமே இந்த நிலைப்பாடில் நான் தெளிவாக இருக்கிற. ஒரு சிலர் வியூஸுக்காக கூட சொல்லலாம், அவ்வளோதான். மூன்றாம் உலகத்தம் உலகம் அலைவு பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறன்னா அவங்க எய்ம் ஈரான், ஈரானுடைய ஆட்சி மாற்றம், அயதுல்லா அலி காமேனி, காமேனி அவரோட தலையில் IRGC, இதை மட்டும்தான் எய்ம் வைக்கிறாங்க. ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க, முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ கூட ஒரு தகவல் வந்திருக்கிறது, ஹெஸ்புல்லாவுக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க, நீங்கள் களத்தில் இறங்க, அவ்வளோதான், தாக்குதலை தொடங்குனாங்க. தொடர்ந்து 2 நாட்களாக ஹெஸ்புல்லாவுடைய ஆயுத குடோன்களையும் முக்கிய நபர்களையும் தொடர்ந்து இஸ்ரேல் வந்து அழித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவங்க ஈரானை வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க எண்ணிட மாட்டாங்க இஸ்ரேலும். ஏன்னா இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு இழப்புகளை தொடர்ந்து ஐரன் டோமுடைய செயல் இழப்பை பார்த்துட்டு தான் பார்க்க தான் முடியுது. அதுவுமே பொறி கலங்கி போய் தான் இருக்குது. இப்போ கூட ஐஃபா பகுதியில் பெரிய அளவுக்கான அந்த இடத்துல இழப்புகளை சந்திக்க முடிஞ்சது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ பார்க்கலாம். தொடர்ந்து ஈரான் வந்து அடுத்தடுத்த லான்ச்சில் வந்து இறங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த தகவலாக இருந்தாலும் நான் ஒரு 3 மணிக்கு ஃப்ரீ ஆகிடுவேன். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் நான் வெளியிடுறேன். இன்றைய இரவு பதிவில் ரொம்ப கிளியராக உங்களுக்கு எல்லா தகவலும் அனலைஸ் பண்ணி ஒரு சிறந்த ஒரு வீடியோ பதிவாக நம்ம போட்டுடலாம் கம்ப்ளீட்டாக. இப்போது நிலைமைக்கு வந்து இன்னும் சரியான பாதிப்புகள் இன்னும் தெரியப்படவில்லை. எல்லாம் அவசர கதியில் ஒவ்வொருத்தரும் ஏதோ நம்ம நியூஸ் என்ற பேரில் நிறைய வெளியிடுறதுனால கரெக்டாக நம்ம கேதர் பண்ணி எடுக்க முடியல. எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நைட் சொல்கிறேன். இப்போ இஸ்ரேல் கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.